எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் பலியான சம்பவத்தில் விசாரணை குழுவானது கரூர் வருகை புரிந்திருக்கிறார்கள். சம்பவ இடமான வேலுச்சாமிபுரத்திலிருந்து இந்த விசாரணை தொடங்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சம்பவ இடமான வேலுச்சாமிபுரத்திலிருந்து இந்த விசாரணை தொடங்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று புலனாய்வு குழு விசாரணை நடத்த உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த குழுவினை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்தது. ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான குழுவானது தற்போது கரூருக்கு விரைந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம், மேலும் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
இந்த விவகாரம் தொடர்பாக முதலில் அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. தற்போது உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தலைவராக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் நியமிக்கப்பட்டார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதனையடுத்து நாமக்கல் எஸ்பி விமலா, CSCID SP Shyamaladevi ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டனர். நேற்று கரூரிலிருந்து போலீசார் வழக்கு தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்காக சென்னை சென்றனர். இந்த நிலையில்தான் இன்று SIT குழுவினர் கரூர் இருந்ததாக கூறப்பட்டது. தற்போது கரூர் சுற்றுலா மாளிகை மற்றும் எஸ்பி அலுவலகத்திற்கு 2 எஸ்பிக்கள் தற்போது வந்துள்ளனர். இதில் குறிப்பாக SIT குழுவை சேர்ந்த நாமக்கல் எஸ்பி விமலா தற்போது கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வந்தடைந்துள்ளார்.
ஐயோ!
அதேபோல் SIT குழுவை சேர்ந்த மற்றொரு எஸ்பி ஆன சியாமலா தேவி சுற்றுலா மாளிகை வந்துள்ளார். ஐஜி அஸ்ரா கார்க் வந்தவுடன் கரூரில் விசாரணை தொடங்க உள்ளதாகவும் அவர்கள் தற்போது தெரிவித்துள்ளனர்.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க,
மேலும் முதலில் சம்பவ இடமான வேலுசாமிபுரம் பகுதிக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து உயிரிழந்தவர்கள் வீடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சென்று தற்போது விசாரணையை தீவிரப்படுத்த உள்ளனர்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
எங்க அரவிந்த் இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தானடா. இனிமே நீ உயிரோடு இருக்கக்கூடாது.